முடி கொட்டுதலை நிறுத்த ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? வயதானாலும் முடி நரைக்காது. இந்த டிப்ஸ் தெரிஞ்சா ஷாம்பு கூட வாங்க மாட்டீங்க. ஒரு நாளைக்கு 5 துளி இதை சாப்பிட்டால் முடி கருப்பாகும். அது என்ன தெரியுமா? அதுதான் கருப்பு எள். ஆமாம், நரைத்த முடி கருமையாகணுமா? கருப்பு எள் போதுமே. இரவில் 1 ஸ்பூன் கருப்பு எள்ளை தண்ணீரில் ஊற வைக்கவும். காலையில் தேனுடன் கலந்து சாப்பிடலாம். எள் எண்ணெயை ஸ்கேல்பில் நல்லா மசாஜ் செய்யவும். எள்ளை பொடி செய்து பால் விட்டு குடிக்கலாம். வாரம் 3 முறை தொடர்ந்து செய்தால் வித்தியாசம் காணலாம். பயன்கள்: முடி நரைப்பை தடுக்கும், முடி வேர்களை பலப்படுத்தும், உடல் வலிமையை அதிகரிக்கும், இரத்த சோகையை குறைக்கும், எலும்புகளை பலப்படுத்தும். கருப்பு எள் இது உங்கள் சமையலறையில் இருக்கும். ஆனால் அதன் சக்தியை நீங்கள் தவற விடாதீங்க. இப்பவே இந்த டிப்ஸை யாரோடவாவது ஷேர் பண்ணுங்க. முடி நரைப்பு, முடி கொட்டுதல், உடல் வலிமை, இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு தான். அதுதான் கருப்பு எள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இன்னும் பல ஹெல்த்தி ஹேர் சீக்ரெட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.